Hi guys, welcome to Big Topic. கடந்த 2 நாட்களாகவே எல்லா சோசியல் மீடியாஸிலும் நியூஸ் சேனல்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய வைரல் என்ன அப்படின்னா, sengottaiyan அவர்கள் வந்து தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வேறொரு மாற்றுக் கட்சியில் தன்னை இணைச்சிக்க கொள்ள போகிறாரு அப்படின்னு மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டே இருந்தது. அது எந்த கட்சி, அதுக்கு சில பேரை நான் சந்திச்சார், சில பேர் கட்சியில் அவர் சேர போகிறாரு அப்படின்னு மாதிரியான பயங்கரமான நியூஸ் வைரல் ஆகிட்டே இருந்துச்சு. ஃபைனலி பார்த்தோன்னா நேற்று மிகப்பெரிய அளவில் வைரலானது அவர் டிவிகேல தான் ஜாயின் பண்ண போகிறாரு அப்படின்றது. அது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அவர் மீட் பண்ணிட்டு வந்த நபர்கள் சில பேர் சொன்னது. அதுக்கப்புறமா நேற்று நைட்டுங்கும் போது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, டிவிகேல தான் அவர் ஜாயின் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது. இன்றைக்கி ஃபைனலி பார்த்தோன்னா அது அஃபீஷியலாக நடந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தவெகல பார்த்தோன்னா sengottaiyan அவர்கள் இணைஞ்சிட்டாரு. கிட்டத்தட்ட 100 பேர், அவர் பின்னாடி வந்த 100 பேரோட சேர்த்து பார்த்தோன்னா இப்போ தவெகல வந்து புதிய உறுப்பினர்களாக அவங்க சேர்ந்துருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் எல்லாருக்கும் பார்த்தோன்னா சால்வை போத்தி அவரை வரவேற்று பார்த்தோன்னா வந்து அந்த கட்சியில் இணைச்சிக்கிட்டாரு அப்படிங்கிற வீடியோலாம் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபைனலி sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணிட்டார் அப்படிங்கிறது இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸ். நேற்று இருந்து பார்த்தோன்னா இதுதான் மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபைனலி அதுக்கு முடிவு தெரிஞ்சிருச்சு. sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இனி பயணிக்க போகிறாரு. தலைமை குழு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் பார்த்தோன்னா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு தவெகல் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். சரி, ஓகே. இப்போ இவர் இந்த கட்சியில் சேர்ந்ததுனால நிறைய பேருக்கு பார்த்தோன்னா ஒரு சின்ன தயக்கம், பயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அரசியலில் பழம் தின்னு கொட்டப்பட்டவன் சொல்லுவாங்களே, அந்த லிஸ்ட்டில் பார்த்தோன்னா மிக முக்கியமான நபராக பார்க்கப்படுறவர் sengottaiyan. இவர் அதிமுகவில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்துக்கு மேலே வந்து இருந்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த டைம்லேருந்தே பார்த்தோன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு, ஜெயலலிதா அவர்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு வியூக வகுப்பாளர்னு கூட சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டில் எங்கெங்கே பார்த்தோன்னா என்னென்ன கூட்டங்கள் நடக்குது, என்னென்ன மாநாடு நடக்குது, அது எப்படி பார்த்தோன்னா ஹேண்டில் பண்ணணும், அங்கே என்ன மாதிரியான வேலைகளை செய்யணும் அப்படின்னு மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு பார்த்தோன்னா முடிவு தேடி கொடுத்தவர் தான் இந்த sengottaiyan அவர்கள். அரசியலை பார்த்தோன்னா ரொம்ப அனுபவமுள்ள ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் பார்த்தோன்னா இப்போ வந்து தவெகல ஜாயின் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டுட்டு வருது. இப்போ ஆனால் இங்கே அதிமுகலேருந்து வெளியே அனுப்பப்பட்டவர், வெளியே போனவர் கிடையாது, வெளியே அனுப்பப்பட்டவர். அவர் பார்த்தோன்னா தன்னோட கட்சியில் வந்து மீண்டும் பயணிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிருக்காரு. பட் முடியாது, இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு அவரே பார்த்தோன்னா வெளியே வந்துட்டார். கோபியில் பார்த்தோன்னா அவர் எம்எல்ஏவாக இருக்கார்ல, கோபிச்செட்டிப்பாளையம், அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் பார்த்தோன்னா இப்போ வந்து தவெகல ஜாயின் பண்ணியிருக்காரு. இது பார்த்தோன்னா அவர் என்ன சொல்கிறது அப்படின்னா, அவர் இத்தனை வருஷமாக எங்கே இருந்தாரோ அவருக்கு மதிப்பு இல்லை அப்படின்ற காரணத்துக்காக அந்த பதவி கூட தூக்கி போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து தவெகல தன்னை நினச்சிக்கிட்டாரு. இது இப்போ மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லணும், இந்த மாதிரியான ஒரு நபர் வந்து கட்சியில் ஜாயின் பண்ணதுக்கு. சரி, ஓகே. இவர் அந்த திட்டமிடல் இந்த மாதிரியான எலெக்ஷன் வர டைமில் பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு நபர் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறது எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கும் ப்ளஸ் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் பார்த்தோன்னா இவர் ஒரு முக்கியமான நபராக இருப்பார். ஓகே, பட் கிரவுண்ட் ஒர்க்குன்றது இவரால் பண்ண முடியுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேலே இவருக்கு 70 வயசு தாண்டிடுச்சு. அப்படி இருக்கிறப்போ கிரவுண்ட் ஒர்க் அப்படிங்கிறது இவரால் இறங்கி பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். பட் அதுக்குண்டான திட்டமிடல் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், இந்த மாதிரியான சில திட்டங்களை பார்த்தோன்னா அவர் வகுத்து கொடுப்பாரு. அதுக்கு இந்த கட்சியில் அவர் மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கிறது வரவேற்கத்தக்கது. நம்மளுக்கு ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தோன்னா பெரிய அளவில் வந்து அரசியல் தெரிஞ்சவங்க, ரொம்ப வருஷமாக அரசியலை பயணிச்சவங்க அப்படின்னு இந்த கட்சியில் யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு வந்துட்டே தான் இருக்குது. அந்த வகையில் முதல் முறையாக பார்த்தோன்னா sengottaiyan அவர்கள் இந்த கட்சிக்குள்ளே வந்திருக்காரு அப்படின்றது. இனி அடுத்தடுத்து பார்த்தோன்னா நிறைய பேர் உள்ள வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் இந்த ஒரு விஷயம் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் திமுக நபர்கள், சாரி அதிமுக நபர்கள் பல பேர் எதிர்ப்பு. ஏன்னா அதிமுக விட்டுட்டு தான் பார்த்தோன்னா இப்போ தவெக வந்திருக்காரு அப்படின்றது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பழுத்த இலை வந்து மரத்துலேருந்து கீழே விழுறதெல்லாம் பார்த்தோன்னா பெரிய ஒரு பாதிப்பு ஒன்றும் கிடையாது அந்த மரத்துக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் தான் பார்த்தோன்னா இத்தனை வருஷமாக வந்து அந்த கோபி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 7 முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராக அவர் இருந்திருக்காரு. இப்போ கூட பார்த்தோன்னா தன்னோட பதவி தூக்கி போட்டு தான் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் பார்த்தோன்னா ரொம்ப கேவலமாக இழிவாக பார்த்தோன்னா ஒரே வார்த்தையில் விமர்சிச்சுட்டு போயிடுறாங்க இந்த அதிமுக நபர்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அவர் வந்து அந்த கட்சியில் பல வேலைகள் பண்ணியிருக்காரு, பல விஷயங்களை பார்த்தோன்னா வகுத்து கொடுத்துருப்பாரு, இந்த மாதிரி பண்ணியிருப்பார்ல. அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம இந்த மாதிரியான அவர் போனால் போயிட்டு போகிறாரு, அது அவருடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி கடந்து போகாமல் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு பார்த்தோன்னா அவர் கேவலப்படுத்துன மாதிரி வேலைகளை திமுகவில் இருக்கிற பழுத்து இலைன்னு சொல்கிறது யார் அப்படின்னா இன்னொரு பழுத்த இலை தான். அவரே பார்த்தோன்னா ஒரு வயசான நபர் தான், அவர் வந்து இவர் கிண்டல் அடிக்கிறார். இது என்னன்றது தெரியல. இந்த சைடு இபிஎஸ் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, அவர் என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னா இப்போ அதிமுகவில் அவர் கிடையாது, அதனால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி நாகரிகமாக கடந்து போயிட்டார். இந்த மாதிரியான சில பதிவுகள் இருந்துச்சு அப்படின்னா நல்லது. ஆனால் இந்த மாதிரி பார்த்தோன்னா ரொம்பவுமே கேவலமாகவும் விமர்சிக்கிற நபர்களும் அதிமுகவில் இருக்காங்க. அது இன்னும் தொடர்ந்து நடக்குது. இப்போ வரைக்கும் திமுக தவெக மேலே வைக்கிற மிகப்பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா, திமுகவை மட்டுமே விஜய் அவர்கள் விமர்சிச்சுட்டு இருக்காரு, அதிமுகவை விமர்சிக்கிறதே கிடையாது, அவர் கூட கூட்டணி போப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் இப்போ அதுக்கு துளி கூட இடம் இல்லை. இனி ஃபியூச்சரில் கூட பார்த்தோன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் முன்னெடுக்க கூட வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா இப்போ sengottaiyan அவர்களோட அந்த இணைப்பு அப்படிங்கிறது இதில் நடந்திருக்கும் போதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அதிமுக கூட விஜயெல்லாம் கூட்டணி கிடையாது அப்படின்றது. இது எல்லாத்தையும் தாண்டி இனிமேல் தான் தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போது sengottaiyan அவர்கள் தவெகல ஜாயின் பண்ணதுனால தவெகவை ஓரளவுக்கு பார்த்தோன்னா விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அதிமுக நபர்கள். அதுக்கு பதிலடி கொடுக்குறன்ற பேரில் நம்மளும் பார்த்தோன்னா நீ அவங்க விமர்சிப்போம். இது தொடர்ந்து நடக்கும். இனிமேல் தான் அதிமுகவும் தவெகவும் பார்த்தோன்னா மோதலுக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய அளவில் வெடிக்க போதா, இல்லை நார்மலாக நிற்க போதா, இல்லை எதுவும் இல்லாமல் போதா அப்படிங்கிறதும் அடுத்தடுத்த கட்டங்கள் தான் முடிவு பண்ணணும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நிறைய அரசியல் தெரிஞ்சவங்க, நிறைய அரசியல் தெரிஞ்ச பத்திரிகையாளர்கள், மிக முக்கியமாக அதிமுகவில் இருக்கிறவங்க, திமுகவில் இருக்கிறவங்க சில பேர் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கட்சியில் ஒரு ஜாயின் பண்ணது தவெகவுக்கு விஜய்க்கு பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்களே தவிர பெரிய அளவில் யாரும் எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல.
நிறைய சைடு பார்த்தோம்னா இவர் வந்து இந்த கட்சியில் ஜாயின் பண்ணது விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம தளபதியும் பார்த்தோம்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோன்னு வெளியிட்டு அவரை பற்றி பேசி அவர் யார், எங்கெங்கெல்லாம் இருந்து வந்தார், எவ்வளோ ஒரு அரசியல் ஞானி அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்களை பார்த்தோன்னா எடுத்து சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். அவரை வரவேற்றிருக்காரு, அவர் கூட வந்தவங்களும் வரவேற்றிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பலம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வருது அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூடுதல் ப்ளஸ் தான். அதுவும் தேர்தல் நேரத்தில் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான ப்ளஸ். இன்னும் பல பேர் பார்த்தோன்னா வந்து இந்த கட்சியில் வந்து யாருமே பெரிய அளவில் இல்லை அது இதுன்னு சொல்லி பார்த்தோன்னா பேசுகிறாங்க. நம்ம எப்படி போகிறது, நம்மளை எதுன்னு சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கத்தில் கூட நிறைய பேர் வராமல் இருக்கலாம். அந்த மாதிரியான நபர்கள் இனிமேல் தைரியமாக உள்ளே வரலாம் அப்படின்றது sengottaiyan அவரோட அந்த முதல் ஆள் அப்படிங்கிறது எப்பவுமே ஒருத்தர் வேணும்ல. அந்த மாதிரி அரசியலை பழம் தின்னு கொட்டை போட்ட ஒரு நபரே பார்த்தோன்னா வந்து தவெகல ஜாயின் பண்ணியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய அரசியல் தெளிவுள்ளவர். இனி நம்மளும் போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருந்திருப்பாங்களே, போகலாமா வேண்டாமா அப்படின்னு. அவங்களுக்கு சில பேருக்கு இனி நம்மளும் போகலாம் அப்படின்னு மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு sengottaiyan அவர்கள் இந்த கட்சியில் ஜாயின் பண்ணது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அவங்களுக்கும் மாறக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்து திமுகவுக்கு போய் ஜாயின் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரியெல்லாம் சில பேச்சு போச்சு. அதிமுக அப்படின்ற கட்சியை திமுகவை எதுக்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்குனார். அவர் கூட நின்று சில வேலைகளை செய்யும்போது அவர் எப்படி பார்த்தோன்னா திமுகவில் போய் ஜாயின் பண்ணுவார், அது தவெக தான் இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்ததே அதுதான் பார்த்தோன்னா நடக்கும் அப்படின்னு. நம்மளும் பார்த்தோன்னா சரி நியூஸ் போயிட்டு தானே இருக்குது, கன்ஃபார்ம் ஆகட்டும், அஃபீஷியலாக ஜாயின் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு தான் நான் வெயிட் பண்ணேன். இப்போ நம்ம நினச்ச மாதிரியே பார்த்தோன்னா ஜாயின் பண்ணிட்டாங்க. திமுகவில் இவர் ஜாயின் பண்ணியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? கலைஞர் வாழ்கன்னு சொல்லணும், ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லணும், அவரோட மகன் உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லணும், அதுக்கப்புறமா வர இன்பநிதியை வாழ்க அப்படின்னு சொல்லணும். ஒரு கொத்தடிமையே வாழ்ந்துட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு கொத்தடிமைத்தனத்தில் போய் திமுகவில் சேர்றதுக்கு பதிலாக விஜய் கட்சியில் சேர்ந்துட்டு பார்த்தோன்னா எம்எல்ஏவாக ஆகலைன்னாலும் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் பார்த்தோன்னா இவர் வந்து இங்கே போயிருப்பார் அப்படின்னு மாதிரின்னு சில தவெக தொண்டர்களை வச்சு அவங்கள ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நடந்துட்டு இருக்கு. இதுவும் பார்த்தோன்னா உண்மையான ஒன்று தானே. அவர் எப்படி பார்த்தோன்னா திமுகவில் போய் சேருவார்? திமுகவுக்கு அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்படி ஒரு நிலைப்பாடுன்றது அவர் எடுக்கவே மாட்டார். இப்போ தவெகல சேரணும்னா கூட அவர் சும்மா கூட இருந்துடலாம். ஆனால் கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு மிகப்பெரிய இவருக்கு மக்கள் செல்வாக்குன்றது இருக்கக்கூடிய ஒரு இடம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நம்மளும் பார்த்தோன்னா அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம சட்டமன்றம் அது கிடையாது. ஆனால் கோபியெல்லாம் போனோம் அப்படின்னா இவரோட நேம் நிறைய இடங்களை நம்ம பார்க்கலாம். இவரோட செல்வாக்குன்றது எந்த லெவலில் இருக்குது அப்படின்றது அங்கே நம்மளால் ஓரளவுக்கு பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தான். இனி அரசியல் வேலைகள், தேர்தல் வேலைகள் அப்படின்னு பல வேலைகளை பார்க்க போகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறது. அது போக இன்னும் ஒரு 2 பேர் பிஜேபியோட முன்னாள் எம்எல்ஏ இருந்தாங்களா, அவங்க 2 பேரும் பார்த்தோன்னா ஒருத்தர் 2 பேர் வந்து தவெகல ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தோன்னா தவெகவை நோக்கி படையெடுக்க வந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் பல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். தேர்தல் நெருங்கும் போது என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் இதுதான். இன்னும் என்ன மாதிரியான மாற்றங்களெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவர் ஜாயின் பண்ணதை பற்றி அப்படிங்கிறத பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.